இசை இளவரசி காயத்ரியின் துயரக்கதை மற்றும் அவரது இனிய பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவிது.
உன் ஞாபகம் கொல்லும்.
விஜய் டிவியின் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் இறுதிப் போட்டிக்கு தேர்வாகியிருக்கும் காயத்ரி தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவரது தாய் அமுதா, தந்தை ஐயப்பன்.
மாலை மயக்கம் என் மனதில் நடுக்கம்.
திருமணமாகி எட்டு ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லாத காரணத்தால் வருத்தத்திலிருந்த அமுதாவை தேற்றி கல்வி பயிலச் செய்தார் ஐயப்பன்.
ரகசிய கனவை அம்பலமாக்கும் நாள் வர வேண்டும். அவள் சிரிக்கவும்.
திருமணத்திற்கு முன்பு அமுதா ஐயப்பன் ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் டிப்ளமா முடித்திருந்தார். திருமணத்துக்கு பிறகு கணவர் கொடுத்த ஊக்கத்தில் B Com, M B A, teacher training முடித்ததோடு கணனி அபாகஸ் பயிற்சியும் பெற்று கல்வி நட்சத்திர விருதை வென்றார்.
குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கோ.
யாரும் எதிர்பாராத வண்ணம் திடீரென்று ஒரு நாள் ஐயப்பன் பக்கவாதத்தில் விழுந்து கோமா நிலைக்கு போனார். ஒரு புறம் குடும்ப வருவாய் இழப்பு, மறுபுறம் மருத்துவ செலவு என்றிருந்த இக்கட்டான சூழலில் செய்வதறியாது திகைத்து நின்றார் அமுதா.
மீனாட்சி தேவி அம்மா, நான் வாழ நீதி கோரம்மா.
ஐயப்பன் கோமாவில் இருந்தபோது அமுதாவுக்கு கை கொடுத்தது அவர் கற்ற கல்விதான். சில நாட்களில் ஐயப்பன் கோமாவிலிருந்து மீண்டு உடல் நலம் தேறி வந்தார்.
உடலும் உள்ளமும் நலந்தானா?
எட்டு ஆண்டுகள் ஏக்கத்தில் கழிந்த பிறகு ஐயப்பன் அமுதா இணையருக்கு வரமாக பிறந்தார் காயத்ரி. அன்பு மகளாய் செல்லப்பிள்ளையாய் அவர்தம் இல்லத்தில் வளர்ந்தார்.
தத்தம் தலாங்கு தத்தம் தொட்டும் தொடாமல் தத்தம் கனியை தாங்கும் கொடியை தாங்கும்.
அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வரும் காயத்ரி கல்வியோடு பல கலைகளும் கற்று வருகிறார்.
நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
இசை இளவரசி காயத்ரி ஒரு பல்குரல் வித்தகி. இப்படி எந்த குரலையும் எழுப்பக்கூடிய திறமை பெற்றவர் காயத்ரி.
Happy, happy, merry life.
காயத்ரியின் தாத்தா நாதஸ்வர கலைஞர், அப்பா தவில் கலைஞர். இந்த மூவரும் சேர்ந்து ஒரு முறை மேடையில் கலக்கி இசையன்பர்களை மகிழ்வித்தனர்.
பட்டு செய்தியை கேட்டவுடன்
இந்த மனமொத்த இணையர் பல்லாண்டு வாழ்ந்து காயத்ரி மென்மேலும் புகழடைய இசையன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள்.
பார்க்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டவாய் செவக்கும்.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் தொலைக்காட்சி பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.
தினமோ என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு.